தேங்காய் எண்ணெய் தீபம் ஆன்மீக கதைகள். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவதால் இத்தனை நன்மைகளா? இறைவனை உருவமாக வடித்து வழிபடுவது ஒரு முறை என்றால், இயற்கையின் வெளிப்பாடாக பஞ்சபூதங்களின் வடிவங்களில் வழிபடுவது மற்றொரு வகை. இறைவன் வடிவம் இல்லாதவன், ஆதி அந்தம் இல்லாத ஜோதி சொரூபமானவன் என்பதே வேதங்கள் சொல்லும் உண்மை பொருளாகும். அந்த இறைவனை அடைவதற்கும் வாழும்போதே அவரின் கருணையை பெறுவதற்குமான வழிகளையே சாஸ்திரங்கள் வந்து காட்டுகின்றன. இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு வணங்குவதன் தாத்பரியத்தை உணர்த்துவதற்காகவே விளக்கேற்றி வழிபடும் முறை உருவாக்கப்பட்டதாகும். அதேபோல் மனதில் உள்ள அறியாமை, பலவித தீய எண்ணங்கள் அகன்று தெளிவான ஒளிமயமான ஞானத்தை நாம் பெற வேண்டும் என்பதை மனிதர்களுக்கு உணர்த்துவதே விளக்கேற்றி வழிபடுவதாகும். இந்துக்களின் வழிபாட்டு முறையில் விளக்கேற்றி வழிபடுவது மிக முக்கியமானதாகும். சாதாரணமாக நாம் வழிபடுவதை விட விளக்கேற்றி வழிபடும் போது அதன் பலன் பல மடங்காக அதிகரிக்கும். விளக்கேற்றுவதில் பல முறைகள் உள்ளன. இவைகள் ஏற்றப்படும் விளக்கு எந்த பொருளால் செய்யப்பட்டது என்பதும், திரி என்ன திரியால் விளக்கு ஏற்றுகிறோம், எந்த திசையில் ஏற்றுகிறோம், என்ன எண்ணெயை பயன்படுத்தி ஏற்றுகிறோம் என்பதே மிக மிக முக்கியம். அதற்கு ஏற்ப இவற்றின் பலன்கள் மாறுபடும். வீடுகளில் விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய் போன்ற எண்ணெய்களால் விளக்கேற்றுவது நல்லது. கடலை எண்ணெயில் விளக்கேற்றுவது கூடாது. பஞ்சக்கூட்டு எண்ணெயை பயன்படுத்தி கோவில்களில் மட்டுமே விளக்கேற்ற வேண்டும். வீடுகளில் இந்த எண்ணெயை கொண்டு விளக்கேற்றினால் கலகம் ஏற்படும். இதே போல தேங்காய் எண்ணெய் கொண்டு விளக்கேற்றும் பழக்கமும் உண்டு. பொதுவாக விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயால் விளக்கேற்றுவது சிறப்பானது. இப்படி ஏற்றுவதன் மூலம் விநாயகரின் பரிபூர்ண அருளை பெற முடியும். சாதாரணமாக தேங்காய் எண்ணெயில் அகலில் விட்டு விளக்கேற்றுவதை விட தேங்காயில் விளக்கேற்றுவதே இன்னும் சிறப்பானது. நல்ல தேங்காயை எடுத்து இரண்டாக உடைத்து வீட்டில் 2 இலைகளில் பச்சரிசி வைத்து அதன் மீது தேங்காயை நிற்க வைக்க வேண்டும். இதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியிட்டு விநாயகருக்கு உரிய சதுர்த்தி திதியில் விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த விளக்கை நாமாக அணைக்கக்கூடாது. அதுவாக முற்றிலுமாக எரிய வேண்டும். திரி முழுவதும் எரிந்து தேங்காய் எண்ணெயுடன் தேங்காயும் எரியத் துவங்கும். அப்போது ஏற்படும் நறுமணம் மிகவும் நல்லது. இது நம் வழிபாட்டின் போது தெரியாமல் ஏதாவது தவறு செய்து அதனால் ஏதாவது தோஷம் ஏற்பட்டிருந்தால் கூட சரி செய்துவிடும். வீட்டில் பஞ்சபூதங்களின் இயக்கம் சரியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வீடு சுபீட்சமாக இருக்க முடியும். ஒருவேளை ஏதாவது ஒரு பூதத்தின் சக்தி சரியாக இயங்காமல் போனால் அல்லது இயங்காமல் இருந்தால் கூட அதை ஈர்த்து பஞ்சபூதங்களின் ஆற்றலை வீட்டில் நிலைப்படுத்தும் தன்மை தேங்காய் தீபத்திற்கு உண்டு.
விவகாரமான பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் தேங்காய் விளக்கிற்கு ஒன்று. இறைவனுக்கு படைக்கப்படும் பொருட்களில் மிக முக்கியமாக கண்டிப்பாக பயன்படுத்தப்படும் பொருள் என்றால் அது வாழைப்பழமும் தேங்காயும் தான். எத்தனையோ பழங்கள் காய்கறிகள் இருந்தாலும் அவற்றை இறைவனுக்கு படைத்தாலும் வாழைப்பழத்திற்கும் தேங்காய்க்கும் மட்டும் சிறப்பான இடம் உண்டு. இதற்கு காரணம், இதை இரண்டும் அதிலிருந்து பெறப்பட்ட விதை மூலம் வருவது கிடையாது. உதாரணமாக மாம்பழத்தை சாப்பிட்டுவிட்டு அதன் கொட்டையை மண்ணில் போட்டால் அது மரமாக முளைக்கும். மாம்பழ கொட்டை என்பது நாம் சாப்பிட்டுவிட்டு போட்ட பொருள், எச்சில் பட்ட பொருள். நமது எச்சில் பட்ட பொருளில் இருந்து உருவாகும் மரத்தில் இருந்து விளையும் மாம்பழமும் எச்சில் பட்ட பொருளாகவே கருதப்படுகிறது. அதே சமயம் வாழைப்பழத்தையோ அல்லது தேங்காயையோ சாப்பிட்டுவிட்டு போட்டால் அது மீண்டும் முளைக்காது. எச்சில் படாத தூய்மைத்தன்மை உடையது என்பதால் இவை இறைவனுக்கு படைக்கப்படும் பொருட்களில் புனிதமான பொருட்களாக கருதப்படுகின்றன. அது மட்டுமல்ல, வேற எந்த காய்க்கும் இல்லாத சிறப்பாக தேங்காயில் மட்டுமே 3 கண்கள் உள்ளன. இது சிவனின் அம்சமாக கருதப்படுவதுடன் மூன்றாவது கண் என்பது நம்முடைய ஞானத்தை குறிக்கக்கூடியது. ஆன்மீகத்தின் நோக்கமே ஞானத்தை பெற வேண்டும் என்பதுதான். அப்படி மனதை தெளிவாக்கி ஆன்மீக உணர்வையும் இறைவனின் தெய்வீக தன்மையையும் நாம் உணரச் செய்வதாகும். விநாயகப் பெருமான் ஞானத்தை அளிக்கக்கூடியவர். அதனால்தான் அவரின் முழு அருளையும் பெறுவதற்கு தேங்காயிலோ அல்லது தேங்காய் எண்ணெயிலேயோ விளக்கேற்றுவார்கள்.